உணவு என்பது வெறும் வயிற்றை நிரப்புவதை தாண்டி நம் உடலையும் மனதையும் தாங்கி நிறுத்தும் அடிப்படை தேவை. இது நம் உயிரோட்டத்திற்கு இன்றியமையாதது. உணவின் முக்கியத்துவத்தை பல்வேறு கோணங்களில் காணலாம். ஆற்றல். உணவில் உள்ள கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், கொழுப்புகள் நமக்கு தேவையான ஆற்றலை அளிக்கின்றன. இது நாம் தினமும் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் உதவுகிறது. வளர்ச்சி. குழந்தைகளின் வளர்ச்சிக்கு போதுமான ஊட்டச்சத்து மிகவும் முக்கியம். உணவில் உள்ள புரதங்கள், கால்சியம் போன்ற சத்துக்கள் எலும்புகள் மற்றும் தசைகள் வளர உதவுகின்றன. நோய் எதிர்ப்பு சக்தி. வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நம்மை நோய்களிலிருந்து பாதுகாக்கின்றன. செரிமானம். நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் செரிமானத்தை சீராக வைக்க உதவுகின்றன. மனநிலை, மூளை செயல்பாடு. உணவில் உள்ள சில சத்துக்கள் மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகின்றன. இது நினைவாற்றல், கவனம் மற்றும் மன அழுத்தத்தை தணிக்க உதவுகிறது.